நவராத்திரியின் மூன்றாம் நாள் இந்த ஆண்டு மிகவும் விசேஷமானதாகும். அக்டோபர் 5ஆம் தேதி வரும் நவராத்திரியின் மூன்றாம் நாள் புரட்டாசி மாத சனிக்கிழமையுடன் சேர்ந்து வருகிறது. இதனால் இது காக்கும் கடவுளான பெருமாள் வழிபாட்டிற்கும் பக்தர்களை காக்கும் அம்பிகை வழிபாட்டிற்கும் உரிய நாளாக அமைந்துள்ளது. 4 வயது குழந்தையாக அருள் புரிகிறாள் வாராகி தேவி. அம்பிகையின் போர்ப்படை தளபதியாக இருந்து அம்பிகைக்கு வெற்றியை தேடித் தந்தவள். பன்றியின் முகமும் பெண்ணின் வடிவமும் கொண்டு விளங்குகின்ற வாராகி கருணையே வடிவானவள். இவளிற்கு மங்கள மய நாராயணி, தண்டினி, பகளாமுகி போன்ற திருநாமங்களும் உண்டு. நவராத்திரியின் மூன்றாம் நாள் அம்பிகை அசுரர்களுக்கு எதிரான போரில் தன்னுடைய முதல் வெற்றியை பதிவு செய்த நாளாக கருதப்படுகிறது. ஏராளமான அசுரர்களை வெற்றி கொண்ட வெற்றி திருக்கோலத்துடன் காட்சி தருவதால் இந்த நாளில் அம்பிகையை வழிபட்டால் வாழ்வில் நாம் எடுக்கும் முயற்சிகளில் நமக்கும் வெற்றி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நவராத்திரியின் மூன்றாம் நாள் அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறது. அன்றைய தினத்தில் நாம் அம்மனின் சுரூபமாக வணங்கக்கூடிய தெய்வங்கள் வாராகி அம்மன் மற்றும் சந்திரகாந்தா அம்மன். இவர்களை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் எதிரிகள் தொல்லையிலிருந்து விலகலாம். நம் உடனே இருந்து கொண்டு நமக்கு துரோகம் செய்பவர்கள் நம்மை விட்டு விலகிச் செல்வார்கள். கெடுதல் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் கெட்டொழிந்து போவார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த வழிபாட்டை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம் அல்லது காலை 7:45 மணி முதல் 8:45 மணிக்குள் செய்யலாம் அல்லது காலை 10:45 மணியிலிருந்து 11:45 மணிக்குள் செய்யலாம் அல்லது மாலை நேரத்தில் 5:30 மணியிலிருந்து 9:30 மணிக்குள் செய்யலாம். கொலு வைத்திருப்பவர்கள் காலையிலும் வழிபாடு செய்ய வேண்டும், மாலையிலும் வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் நீல நிறத்தில் ஆடை அணிந்து கொள்வது என்பது மிகவும் சிறப்பு. அதோடு மட்டுமல்லாமல் மாலை நேரத்தில் சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு அழைத்து இந்த வழிபாட்டை செய்யும் பட்சத்தில் அவர்களுக்கும் நீல நிறத்திலான ஜாக்கெட் துணிகளை தருவது என்பது நல்ல பலனை தரும். திதி திருதியை. கோலம் அரிசி மாவால் மலர் கோலம் போட வேண்டும். பூக்கள், சம்மங்கி, துளசி இலை, செண்பக மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். நைவேத்தியம் கோதுமை சர்க்கரை பொங்கல், காராமணி சுண்டல், தயிர் சாதம். ராகம் காம்போதி ராகத்தில் பாட வேண்டும்.
கானத்தால் கவர்ந்த ராகம்.
கா கா கம கரி ரி ரி சா ரி கரி ச நி த ப த சா ரி கரி ரி சா ரி சா நி தா நி ப த ப த ச ம கரி ச ப ம கரி த ப ம க நி நி த ப ச நி த ப ம க ப த ச காம்போதி கம கம ரி கரி க சாரி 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 ச நி த ப காம்போதி ப த ரி ச நி த ப ம காம்போதி த ப ம க ப ம கரி காம்போதி.
பலன் தனதானியம் பெருகும் வாழ்வு சிறப்பாக அமையும். மந்திரம் ஓம் நமோ வாராகி போற்றி. ஓம் நமோ சக்தி தாயே போற்றி. ஓம் நமோ ஜெகஜனி தாயே போற்றி. ஓம் நமோ ஆதி வாராகி தாயே போற்றி. ஓம் நமோ வாக் வாராகி தாயே போற்றி. தேவி பாகவதத்தின் மூன்றாம் அத்தியாயத்தையும் ஸ்ரீலலிதா சகஸ்ர நாமத்தையும் நவாஷரி மந்திரத்தையும் ஓதி துதித்தால் வாராகி தேவி அருள் பரிபூரணமாய் கிட்டும். திருதியை திதியில் நாம் வணங்கும் வாராகி தேவியால் எதிரிகள் தொல்லை நீங்கும். துரோகிகள் விலகி ஓடுவார்கள்.
நவதுர்க்கை வழிபாடு. துர்க்கையின் வடிவம் சந்திரகாந்தா. நிறம் சாம்பல். நைவேத்தியம் இனிப்பு அல்லது குங்குமப்பூ கலந்த பால் பாயசம். மலர் தாமரை அல்லது ரோஜா. பழங்கள் உலர் பழங்கள். சந்திரகாந்தா அல்லது சந்திரகாண்டா என அழைக்கப்பட்டும் துர்க்கையின் வடிவமான இந்த தேவி நெற்றியில் பிறை நிலவை சூடியும் கையில் மணி ஏந்தியும் இருப்பதால் இவளுக்கு சந்திரகாண்டா என்ற திருநாமம் ஏற்பட்டது. இவளின் தலையில் இருக்கும் பிறை ஞானத்தையும் மன அமைதியையும் தரக்கூடியது. இவள் வரும்போது எழும் மணியின் ஓசை வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் அனைத்தையும் விரட்டக்கூடியதாகும். சிங்கத்தை வாகனமாக கொண்ட இந்த அம்பிகை சிவனை மணம் புரிந்த பிறகு அவரின் பிறை நிலவை தன்னுடைய நெற்றியில் சூடிக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. இவள் 10 திருக்கரங்களுடன் அவற்றில் பலவித ஆயுதங்களையும் அதோடு தாமரை மலரையும் தாங்கி காட்சி தருகிறாள். இவள் பக்தர்களை பாதுகாக்கும் தன்மை கொண்டவள்.